Hello friends, welcome to SindhuRaj சமையல். இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, Soya Bean வச்சு வீடே கம கமன்னு மணக்கிற மாதிரி நம்ம ஒரு பிரியாணி ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்கங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கலாங்க. ஒயிட் சேலை அரிசி தாங்க நான் எடுத்துருக்கிறேன் இன்னைக்கு. அதை நல்லா அலசி ரெண்டு வாட்டி அலசி நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா Soya Bean வந்து வெந்நீரில் நல்லா கொதிக்க அளவு அதை வந்து என்ன பண்ணலாம், உள்ளே போட்டு ஒரு 10-15 நிமிஷம் அதை நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் கொஞ்சம் உப்பி நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறமாட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து தம் பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் இதாக இருந்ததுக்கப்புறமாட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பச்சை மிளகு தக்காளி போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பேஸ்ட் பதம் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறமா நம்ம ஊற வச்ச Soya Bean-ஐ பார்க்கலாம். பாருங்கங்க, நல்லா உப்பி வந்திருக்கு. அதை வெந்நீர் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பச்சை தண்ணியில் இதே மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்கங்க. இதேமாதிரி எல்லாத்தையுமே புழிஞ்சி நல்லா ஈரம் இல்லாத அளவு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்கங்க. எல்லாமே நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறமா பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. கொஞ்சம் நல்லா பேஸ்ட் ஆகட்டுங்க. இதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா கொஞ்சம் வதக்குக்குங்க. நல்லா வதக்கணும். கொத்தமல்லியும் புதினாவும் போட்டதுமே நல்லா மணக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கோங்க. சாறு ஊற்றிக்கோங்க. என்கிட்ட தயிர் இல்லை, தயிர் இருந்தால் கூட நீங்கள் தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் நல்லா கிளறுங்க, பேஸ்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாம். வீட்டிலே அரைச்ச மசாலாங்க இது. இந்த டிஷ்ஷுன்னு வேணுன்னா நான் அதுக்கப்புறமா இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன், எப்படி பேஸ்ட் இது பொடிக்கணும்னு நான் போடுறேன்.
நல்ல வாசனையாக இருக்குங்க இந்த மசாலா. நல்லா போட்டு நல்லா கிளறிக்கோங்க. இது பிரியாணிக்கு கூட இல்லைங்க, வேறு எல்லாத்துக்குமே போடலாம். அப்புறமா நம்ம Soya Bean எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி, இந்த மசாலா படுற மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் பத்தலைங்க, அதனால நான் கொஞ்சம் கூட போடுறேன். நீங்கள் அளவுக்கு ஏற்றவாறு கொஞ்சம் காரத்துக்கு ஏற்றவாறு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறமா பிரியாணிக்கு ஏற்றவாறு தண்ணி ஊற்றிக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு கொஞ்சம் தூக்கலாக உப்பு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி போட்டுக்கலாம். நல்லா ஊறிடுச்சுங்க. அரிசியெல்லாம் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா தண்ணி முங்குற அளவு, அரிசி முங்குற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அரிசி லைட்டாக முங்குறது அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். பாருங்கங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. அரிசி வந்து லைட்டாக இன்னும் பதம் வரல, தம் கட்டுற பதம் வரல. பாருங்கள், இன்னும் அரிசி இன்னும் கொஞ்சம் கூட வேகணும் தம் கட்டுறதுக்கு. பாருங்கங்க, இது நல்லா அரை வேக்காடு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் கட்டிடலாம். இதே ஸ்டேஜில் நம்ம தம் கட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அதுக்கேற்றவாறு நம்ம வந்து மல்லித்தழை, நட்ஸு இருந்தால் கூட நம்ம நீங்கள் போட்டுக்கோங்க வறுத்து எண்ணெயில். இப்போ பாருங்கள், தம் கட்ட போகிறோம். பாருங்கங்க, தம் கட்டுறோம். தீயை நல்லா லோ சிம்மில் வச்சுருங்கங்க. ரொம்ப இதில் வச்சிடணும், தீயை ரொம்ப குறைச்சிடணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தீ எப்படி எரியுதுன்னு. ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது, உங்களை பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதை வெறும் வச்சு 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணலாங்க. 20 நிமிஷம் கழிச்சிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். டட்டாய் பாருங்கங்க, சூப்பராக இருக்குது தம் பிரியாணி. எப்படி இருக்குன்னு பாருங்கள், Soya Bean தம் பிரியாணி. இப்போ பாருங்கங்க, இப்போ உடச்சி விடுறோம். தம் உடச்சாச்சு. வீட்டில் நீங்களும் செய்து பாருங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.